மீன் குழம்புக்கு செக்கெண்ணெய் ஊற்றிடுவோம். செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு, வெந்தயம், வெங்காயத்தை சதைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம். தேவையான உப்பு போடுவோம். நல்லா வதங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மிளகாத்தூள் போட்டுருவோம். தக்காளியும் அதுக்குள்ளே உப்பும் போட்டுருவோம். புளி தண்ணி ஊற்றிடுவோம். மாங்காய் அண்ட் பச்சை மிளகாய், ஓகேங்களா, போட்டு மூடி விட்டு கொதிக்க விடுவோம். ஓகே, நல்லா குழம்பு நல்லா காஞ்சிச்சு. காஞ்சதோட மீனை வந்து தேங்காய் பாலில் ஊற வச்சுக்கோங்க. தேங்காய் பாலில் ஊற வச்சுட்டு அப்படியே தூக்கி போட்டுருங்க இதில். அவ்வளோதான். அப்படியே விட்டு அப்படியே கொஞ்சம் கொதிக்க விடுங்க. பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விடுங்க. எப்போயுமே நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெடி ஆகிடுச்சு குழம்பு. அவ்வளோதான். மல்லி இலை போட்டுருவோம். மல்லி இலை போட்டு அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க பார்க்கலாம்.